ஹாய் கைஸ், வழக்கம் போல் ஒரு அருமையான கதை. அந்த கதைக்காக கட்டப்பட்ட ஒரு அழகான கோவில். அது என்ன கதை, எந்த கோவில், எங்கே இருக்குது அப்படின்றத பற்றி வீடியோ போக போக நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முன்னாடி ஒரு காலத்தில் விருத்தாச்சுரன் அப்படின்ற ஒரு அசுரன் இருக்கான். இவன் பிரம்மனை நோக்கி தவம் இருந்து வரம் ஒன்று வாங்குறான். அந்த வரத்தை வச்சுக்கிட்டு தேவர்கள் எல்லாத்தையும் ரொம்பவே கஷ்டப்படுத்துகிறான். இவனோட தொல்லை தாங்க முடியாமல் தேவர்கள் எல்லாரும் தேவராஜாவான இந்திரன் கிட்ட போய், இந்திரா எங்கள் எல்லாத்தையும் காப்பாற்று, இவனோட தொல்லை எங்களால் தாங்க முடியல, இவன் எங்கள் எல்லாரையும் ரொம்பவே கஷ்டப்படுத்துகிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட இந்திரன் விருத்தாச்சுரன் கூட சண்டை போடுறாரு. சண்டை போட்டு அவனை கொலை பண்ணுறாரு. என்னதான் அவன் ஒரு அசுரனாகவே இருந்தாலும் ஒரு உயிரை கொல்றது பாவம் தானே. அந்த பாவம் இந்திரனை வந்து சேருது. அந்த பாவத்தினால தேவராஜா அப்படிங்கிற பதவி இந்திரன்கிட்ட இருந்து பறி போகுது. இந்திரனால் பதவி போனதை ஏற்றுக்க முடியல. அதனால் தேவகுரு கிட்ட மறுபடியும் எனக்கு தேவராஜா பதவி வேணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு தேவகுரு, நீ பூமிக்கு போய் அங்கே இருக்கிற சிவன் கோவில் எல்லாத்தையும் வழிபாடு பண்ணு அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி இந்திரனும் பூமிக்கு வந்து ஒவ்வொரு சிவன் கோயிலாக வழிபாடு பண்ணிட்டு வராரு. ஒவ்வொரு கோயிலாக வழிபாடு பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த வழியாக நடந்து வராரு. அப்போது இந்த இடம் ஒரு காடாக இருந்திருக்கு. இங்கே ஒரு சுயம்பு லிங்கம் இருந்திருக்கு. சுயம்பு லிங்கம் அப்படின்னா தானாக உருவான லிங்கம். அந்த லிங்கத்தை இந்திரன் பூஜை பண்ணுறாரு. இந்திரன் பூஜை பண்ணி முடிச்சதுமே அந்த இடத்துக்கு சிவபெருமான் வராரு. வந்து, இந்திரா நியாயத்துக்காக பண்ணின எந்த ஒரு காரியத்துக்கும் பாவ பலன் கிடையாது, ஸோ நீ நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணிட்டு மறைஞ்சு போயிடுறாரு. அதுக்கப்புறம் இந்த சம்பவத்தை நினைவார்த்தமாக வச்சு அந்த இடத்துல ஒரு கோவில் கட்டுறாங்க. அது என்ன கோவில், இப்போ அந்த இடத்தோட பேர் என்ன அப்படின்றத பற்றி இப்போ தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கிற திருக்காட்டுப்பள்ளி அப்படிங்கிற ஒரு ஊரில் தான் இருக்குது. இந்த கோவிலோட பேர் திருக்காட்டுப்பள்ளி ஆரண்யேஸ்வரர் கோவில். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி வீடியோ பார்க்குற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன்.